ஐயையோ அம்மா. அட திருட்டு பைய போனியா, அலேக்கா பேட்டரி லவ்டின்னு ஓடிடுச்சா. இரு வரேன். இங்க என்னடா இவ்வளோ பெரிய குழி, இங்க இருந்து எப்படா அந்த திருட்டு பூனை போயிருக்கோம்? பயங்கரமான பூனையா இருக்கும் போலயே. ஆனா நான் உன்னை விட பயங்கரமான காமிக்ஸ் குண்டான். என்கிட்ட இருக்கிற மூளையை வச்சு இந்த கம்பியை இழுக்க முடியும். ஆனா இப்ப இழுக்க முடியாது. அதனால பாம்பை எடுத்து அப்படியே சுத்தி விட்ட புச்சுக்க. இதோ வந்துட்டேன் திருட்டு பைய பூனையா, என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஐயோ ஆத்தாடி, என்னது இது கொடூரமா நின்று பாக்குது. ஐயையோ நல்லா வந்து சிக்கிட்டோமோ இந்த பூனை கிட்ட. ஆத்தாடி, இந்த எனர்ஜி எப்படி வாங்குறது? நம்மக்கிட்ட தான் எலி இருக்குல்ல. இப்ப பாரு நாரப்பைய பூனையா, இரு, அதை கீழே போட்டு ஓடு. ஓஹோ, நீ அப்படி வர்றீங்க, இரு நான் இப்படி வர்றேன். புகை குண்டு வழியா போலாமா இல்லை ஏணி வழியா இறங்கலாமா? சரி, நம்ம புகை குண்டு வழியாவே போவோம். இப்ப பாருங்க. ஓ புச்சுக்க.